மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமாரின் உடலில் நாற்பத்தி நான்கு இடங்களில் காயங்கள் உள்ளன என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. காவலாளி அஜித்குமாரின் உடலில் காயமில்லாத இடமே இல்லை என்ற அளவில் காவல்துறையினர் தாக்கியுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யாமல் சிறப்பு படை எப்படி வழக்கை கையில் எடுத்தது என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். உயிரிழந்த அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்க்கும்போது மிகவும் அதிர்ச்சியாக உள்ளது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. போலீஸ் என்ற அதிகாரம்தான் இளைஞர் அஜித்குமாரை இவ்வளவு கொடூரமாக தாக்க செய்திருக்கிறது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூறியிருக்கிறது. அஜித்குமாரின் மரணம் சாதாரணமானது போல் தோன்றவில்லை, இது காவல்துறையினர் கூட்டாக சேர்ந்து செய்தது போல் தெரிகிறது என்றும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். காவலர் அஜித்குமார் மரணத்தில் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க அரசு தயாராக உள்ளதாகவும் அரசு தரப்பு தற்போது தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய அரசுக்கு இரண்டு நாட்கள் அவகாசம் வழங்கி உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலின் சிசிடிவி காட்சிகளை கோவிலின் உதவி ஆணையர் நேரில் ஆஜராகி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். ஒரு மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்துள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை காட்டமாக கூறியிருக்கிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை நம்முடைய தலைமை செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், வணக்கம். தற்போது இந்த வழக்குல வாத பிரதிவாதங்கள் எப்படி நடந்தது? அரசு தரப்பு ஒரு பக்கம் ஒரு சில பதில்களை சொல்றாங்க, நீதிபதிகள் வந்து கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. இதனுடைய வாத பிரதிவாதங்கள் எப்படி இருந்தது விவரம்?
வணக்கம் ராகப்பிரியா. இன்று காலை நடைபெற்ற விசாரணையின் போதே உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய நீதிபதிகள் காட்டமான கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக காவல் நிலையத்தில் சிசிடிவி கேமராக்கள் ஏன் வேலை செய்யவில்லை, சீருடையில் இல்லாத காவலர்கள் விசாரிப்பதற்கு அனுமதி வழங்கியது யார் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் இன்றைய தினம் காலையிலேயே எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக பிரேத பரிசோதனையுடைய அறிக்கையை தாக்கல் செய்யாது ஏன் என கேள்வி எழுப்பியதோடு இந்த மரணத்திற்கு முழு பொறுப்பையும் தமிழக அரசுதான் ஏற்க வேண்டும் என்ற ஒரு காட்டமான விமர்சனத்தையும் முன்வைத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பிற்பகலுக்குள்ளாக இந்த உயிரிழந்திருக்கக்கூடிய அஜித் குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்தார்கள். அந்த உத்தரவின் அடிப்படையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையுடைய முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் அஜித்குமாரினுடைய பிரேத பரிசோதனையை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த தாக்கல் செய்யப்பட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையிலும் பல்வேறு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இன்று காலை வெளியான விவரங்களின் அடிப்படையில் அஜித்குமாரினுடைய மண்டையோடு பகுதியில் தொடங்கி உள்ளங்கால் வரை அனைத்து இடங்களிலும், குறிப்பாக பதினெட்டுக்கும் மேற்பட்ட இடங்களிலும் தாக்குதல் நடைபெற்றிருப்பதற்கான அந்த தகவல் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கொடூரமான தாக்க தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதையும் அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை உறுதி செய்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த அறிக்கையை பிரேத பரிசோதனை அறிக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உடலினுடைய ஒரு பாகம் இல்லாமல் அனைத்து பாகங்களிலும் தாக்கப்பட்டிருப்பதாகவும் கடுமையான தாக்குதல் அஜித்குமார் மீது நடைபெற்றிருப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கோவில் காவலாளி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட அந்த அஜித்குமார் இறக்கும் வரை கூட அந்த எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உடலில் எந்த ஒரு உறுப்பையும் காவலர்கள் விட்டு வைக்கவில்லை எனவும் பதவி ஆணவத்தின் காவலர்கள் அஜித்தை கடுமையாக தாக்கியிருப்பதாகவும் நீதிபதிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சிவ சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கொடூர சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாது நாடு முழுவதுமே மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழலில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகளும் அதற்கு வேதனை தெரிவிக்கக்கூடிய வகையில் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருந்தாலும் கூட இது போன்ற நிகழ்வுகள் இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடாத வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் நீதிபதிகள் அறிவித்திருக்கிறார்கள். போலீஸ் கூட்டாக சேர்ந்து இந்த சம்பவத்தை அரங்கேற்றியிருப்பதாகவும் இந்த சம்பவம் கொடூரமான சம்பவமாக அமைந்திருப்பதோடு ஒரு மாநிலம் தன்னுடைய மகன் குடிமகனையே கொலை செய்திருப்பதாகவும் நீதிபதிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். சாதாரண கொலை வழக்கு போல் இல்லை எனவும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அஜித்குமார் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவருடைய உடலில் நாற்பத்தி நான்கு காயங்கள் இருப்பதாகவும் பிரேத பரிசோதனை அறிக்கை என்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் பொதுவாக ஒரு பிரேத பரிசோதனை அறிக்கை என்பது ஒரு மணி நேரம் முதல் இரண்டு மணி நேரம் வரை நடைபெறக்கூடிய சூழலில் அஜித்குமாருக்கு மட்டும் சுமார் ஐந்து மணி நேரம் இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை நடைபெற்று முடிந்திருக்கிறது. அவ்வாறு வெளியாகியிருக்கக்கூடிய இந்த அறிக்கை மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதோடு கொடூரமான முறையில் அஜித் கொலை செய்யப்பட்டிருப்பதையும் உறுதிப்படுத்துவதாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். வழக்கினுடைய சாட்சியங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பந்தப்பட்ட இடத்தில் சாட்சியங்களை யார், அங்கிருந்த இரத்தக்கரைகள், சிறுநீர் அடையாளங்கள் இருக்கிறதா என்ற கேள்வியையும் நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். அங்கு அப்படி எந்த விதமான இரத்தக்கரையோ சிறுநீர் அடையாளங்களோ இல்லை என்பதை அரசு தரப்பு மறுத்து தங்களுடைய வாதங்களை முன்வைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாவட்ட காவல காவல் கண்காணிப்பாளர் தற்போது காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அவ்வாறு சாட்சிகளை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கக்கூடிய நீதிபதிகள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே என்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். சம்பந்தப்பட்ட இடத்தில் சாட்சியங்களை சேகரித்தது யார் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருப்பதோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீதும் நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, அறிவுறுத்தி இருக்கிறது. வழக்கினுடைய சாட்சியங்கள் மிக குறிப்பாக நீதிபதிகள் தெரிவித்த கருத்துக்கள் அடிப்படையில் வழக்கினுடைய சாட்சியங்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டிருப்பதற்கு நீதிபதிகள் கடுமையான கண்டனத்தையும் காட்டமான விமர்சனத்தையும் தற்போது முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.